ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமான நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாக. Praise the Lord. ஆண்டவரிடத்தில் மாத்திரம் மன்னிப்பு கேட்டோம் என்கிற ஒரு மனநிலைமையில் அல்ல, மன்னிப்பு கேட்க வேண்டியவரிடத்தில் கேட்டு ஒப்புரவாகி வாழ்கிற நல்ல நாட்களாய் மாறுவதாக. ஒரு நல்ல சிட்டியில் ஒரு பையன் வீட்டுக்கு முன்னால விளையாடி கொண்டிருந்தான், பந்தெறிந்து விளையாடி கொண்டிருந்தான். நல்ல அலங்கார விளக்குகள் போடப்பட்டிருந்த தெரு. அவன் பந்தை எறிந்து விளையாடின போது இவன் எறிந்த பந்திலே ஒரு தெரு விளக்கினுடைய உறை உடைந்து விட்டது. பயந்து போனான். அவன் நேரா ஓடி வந்து அப்பாட்ட சொன்னான், அப்பா நான் அந்த தெரு விளக்கில் பந்தெறிஞ்ச உடஞ்சிட்டு. அப்பா பரவாயில்ல, தைரியமாறு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அந்த தெருவிளக்கை சரி பண்ணுகிற ஆப்ரேட்டர் அவர் இன்னார், இந்த இடத்துல இருக்கிறார், நான் கூட்டிகிட்டு போகிறேன், அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேள், நான் தான் செய்தேன், தெரியாமல் செய்துடன் மன்னிப்பு கேளுன்றார். அவன் நினைத்தான், சரி பரவாயில்ல, உண்மையை சொல்லிட்டு ஏசப்பாட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லுவாருன்னு அவன் எண்ணியிருந்தானா. அவன் சொன்னான், இல்லை, எந்த இடத்துல தப்பு பண்ணணுமோ அந்த இடத்துல மன்னிப்பு கேட்க வேண்டும். ஆண்டவரிடத்தில் கேட்பது மாத்திரமல்ல. நம் சில இடத்துல சொந்த சகோதரிடத்தில் பேச்சுவார்த்தை இல்லை, சொந்த சகோதரிடத்தில் பேச்சுவார்த்தை இல்லை. காணிக்கை கொண்டு வருகிறோம், தசம்பாவம் கொண்டு வருகிறோம், திருப்தி அடைந்து வருகிறோம். நான் பொருத்தனை பண்ணியிருக்கிறேன், நான் காணிக்கை கொடுத்துருக்கிறேன், லட்சங்கள் கொடுத்துருக்கிறேன், கோடிகளை கொடுத்துருக்கிறேன். மன்னிப்பு கேட்கிற இடத்தில் மன்னிப்பு கேட்காமல் ஒப்புரவாக வேண்டிய இடத்தில் ஒப்புரவு இல்லாமல் வாழ்ந்தால் அது ஆண்டவருக்கு, இயேசுவுக்கு, கடவுளுக்கு லஞ்சம் கொடுப்பது போன்று. ஆமென். ஆண்டவர் சொன்னார், உன் சகோதரன் உனக்கு பிரச்சனையா, நீ ஒப்புரவாகிட்டு வா, காணிக்கை வச்சுட்டு போ, ரெண்டாவது வந்து காணிக்கை செலுத்து, நீ வேணும் உன் காணிக்கை வேணும், ஆனால் ஒப்புரவாயிட்டு வா. இவ்வளோ அருமையான வார்த்தை. இந்த காலை நேரத்தில் யாரையாவது மன்னிக்க தவறிவிட்டீர்களா? இயேசு உங்களை மன்னிக்காமல் இருந்தால் என்னைக்கோ அழிந்திருப்பீர்கள். இயேசு உங்களை மன்னிக்காமல் இருந்தால் குடிகாரராய், விபச்சாரராய், வேசிக்கலராய் மாறி இருந்திருப்பீர்கள். ஆனால் அவருடைய மன்னிப்பு தான். கல்வாரி சிலுவையில கூட இயேசு தன்னை குத்தினவர்களை பார்த்து, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாதிருக்கிறார்கள் என்று சொன்னாரே. நீங்க மன்னிச்சிருக்கீங்களா? இருதய சில சொல்லுவாங்க, அசட்டு சிரிப்பு சிரிப்பாங்க இருதயத்துக்குள்ள, யாரையோ பற்றிய தவறான எண்ணம். மன்னித்து விடுங்க. தேவனுடைய வார்த்தையை வாசிக்க கேட்கலாம்.
முன்பு உன் சகோதரனோட ஒப்புரவாகி,
முன்பு உன் சகோதரனிடத்தில் ஒப்புரவாகி பின்பு வந்து அப்படி போயிடாத, மறுபடியும் வா, காணிக்கை செலுத்து.
பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்து.
நீ வேணும், உன் காணிக்கை வேணும். ஆனா அதை விட மேலா ஒப்புரவாகுதல் வேண்டும், மன்னிப்பு வேண்டும். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம்.
24வது வசனம்.
இவ்வளவு அருமையான வார்த்தை பார்த்தீங்களா? இந்த மத்தேயு 5ஆம் அதிகாரம் என்று சொன்னாலே மலைப்பிரசங்கம். எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டிய, வாழ வேண்டிய நல்ல வார்த்தைகள். ஹல்லேலூயா. யாரையும் மன்னிக்காம இருக்காதுங்க. சில நேரம் சிலர் உங்களை நேசிக்க தவறிடுவாங்க, சில நேரம் சிலர் உங்களை உபசரிக்க தவறிடுவாங்க. அதை மனசுல வச்சுக்கிட்டே இருக்காதுங்க, மன்னிச்சிருங்க. ஹல்லேலூயா. அவர் நம்மளை மன்னிச்சாரே, நான் மன்னிப்போம். ஹல்லேலூயா. பிறர் குற்றங்களை மன்னிப்போம். ஆசீர்வாதமான மாதிரி ஜெபத்தில் அதுதானே கற்றுக் கொடுத்தார். மன்னிச்சு பாருங்க. யோசேப்பு தன் சொந்த சகோதரர்களை மன்னித்தார். தன்னை குழியில தூக்கி போட்டவர்கள், தன்னை விற்றவர்கள், அல்லது கொலை செய்ய நினைத்தவர்கள், அவர்களை மன்னித்தார். ஆமென். நான் கர்த்தருக்கு பயப்படுகிறவன் என்று சொல்லி பழி வாங்கவில்லை. நீங்க மன்னிச்சிட்டீங்கன்னா பழி வாங்குற சுபாவம் வராது. நீங்க மன்னிச்சிட்டீங்கன்னா உதவி செய்வீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட நல்ல நாட்களாய் மாறட்டும். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, நானும் நாங்களும் ஒப்புரவாக வேண்டிய இடத்தில் ஒப்புரவாகி மன்னிப்பு கேட்க இடத்தில் கேட்டு பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யும். ஏசப்பா இவர்களை ஆசீர்வதி. நாள் நன்மை கிருபை பிள்ளைகளை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice day.